நடிகர்கள் கட்சி தொடங்கும்போதெல்லாம் சிலர் நம்மை சீண்டுகிறார்கள். விஜயகாந்த் வந்தபோது சொன்னார்கள், எல்லாம் எஸ்சி இளைஞர்கள் தான் அவர் பின்னால போறாங்க. அதுல என்ன அர்த்தம் இருக்குன்னா, எஸ்சி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு இல்லாதவர்கள், வெறும் சினிமா கவர்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள், அதனால் அவர்கள் ஓடிவிடுவார்கள். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அளவுக்கு உயர்ந்தார். ஆனால் சிறுத்தைகள் அங்குலம் அங்குலமாக வளர்ச்சி அடைந்து வந்தோம், வலிமை பெற்று வந்தோம், பலவீனப்படவில்லை. ஆனால் அப்போது அப்படி ஒரு பிரச்சாரம் செய்தார்கள், இப்போதும் அதை செய்கிறார்கள். விஜய் வந்தவுடனே நான் பதற்றம் அடைகிறேன். நான் 90களில் நான் பேசிய பேச்சை எல்லாம் இப்போது இருக்கிற கத்துக்குட்டிகளுக்கு யாருக்கும் தெரியாது.